நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். அதானி தன்னுடைய பவர் பிளான்ட் நிறுவனத்திற்கு ஒப்பந்தங்களை பெறுவதற்காக தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், சத்தீஸ்கர், ஒரிசா, காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹிண்டன்பர்க் ரிசர்ச் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்திருக்காங்க. நியூயார்க்கில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் அதானியை தேடப்படும் குற்றவாளியை அறிவிச்சிருக்கு. எப்படி இந்த ஊழல் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கடந்த காணொலியில் சொல்லியிருந்தோம். அதாவது அதானியினுடைய நிறுவனம் தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பாக எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டில் ஒரு கான்ட்ராக்ட், ஒரு ஒப்பந்தங்களை பெறுவதற்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர்கள், அதே போல் வந்து இன்வெஸ்டர்ஸ் இவங்க கிட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க. இந்த பணத்தை கொண்டு வந்து லஞ்ச பணமாக கொடுத்துருக்காங்க. ஒரு ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா, நாம ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறோம், ஒரு ரோடு கான்ட்ராக்ட் வச்சுக்கோ, சிம்பிளாக புரியணும், ஒரு சாலை போடுவதற்கான ஒப்பந்தம். இந்த சாலை போடுற ஒப்பந்தத்தை ஒரு மாநகராட்சியிலையோ இல்லை வந்து நெடுஞ்சாலைத்துறையிலையோ எடுக்க வச்சுக்கோங்க. இந்த ஒப்பந்தத்திற்கு நாம் ஒருத்தர் பணம் வாங்குறோம். அந்த பணத்தை கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய பொறியாளர்களுக்கு, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு, நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்கள் லஞ்சமாக கொடுத்தோம். இதை ஒரு நிறுவனம் கண்டுபிடிச்சிடறான். இந்த பணத்தை தப்பாக வாங்கிட்டு போய் லஞ்சத்துக்கு பயன்படுத்தியிருக்கான், லஞ்சம் கொடுத்து தான் அந்த கான்ட்ராக்டை பெற்றிருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடறாங்க. இப்போ என்ன ஆகும்? இப்போ அந்த லஞ்ச பணத்தை வச்சு இவங்க கான்ட்ராக்டுக்கான்னு சொல்லி இந்த நபர் மீது வழக்கு போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள்ட்ட, இன்வெஸ்டர்ஸ்ட்ட அதானி பணம் பெற்று இங்க அதை லஞ்சமாக கொடுத்து கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு மின்சாரத்துறையில் அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு பாசிசத்தை உள்ளே விட மாட்டோம், நாங்கள் பிஜேபிக்கு நேர் எதிரி, நாங்கள் கார்பரேட்டுக்கு நேர் எதிரி, நாங்கள் மாநில சுயாட்சி தன்னாட்சி பேசக்கூடியவர்கள் என்று பேசக்கூடிய தமிழ்நாடு அரசு வாய் மட்டும் இல்ல மொத்தத்தையும் பொத்திக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுடைய மின்சாரத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்கள், நாங்க அதானி கிட்ட எந்த ஒப்பந்தமும் பெறல, இது வந்து பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி நகர்றாரு. அதானி எந்த துறைக்கும், எந்த தமிழ்நாட்டுக்கோ இல்லை வந்து ஆந்திராவுக்கோ இல்லை வந்து சத்தீஸ்கருக்கோ ஒரிசாவுக்கோ காஷ்மீருக்கோ லஞ்சமா பணத்தை கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. அமைச்சர் அப்படி சொல்லவும் இல்லை. அப்படி மறுத்தா அதானிக்கு இவங்க வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிரும். அதானி நல்லவர், வல்லவர், நேர்மையில உழைச்சு வந்த சிகரம், சரவணபவன் அண்ணாச்சி மாதிரி எளிமையா வந்தாரு, கீழே கடந்து வந்தாரு அப்படின்னு சொல்ல முடியாது. 10 வருஷத்துக்கு தான் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அதானிங்கிற ஒரு பிம்பம் இத்தனை பெரிய மடங்கு வளர்ந்திருக்கிறது, அது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதை மறுக்க முடியாது. அதானி எங்களுக்கு பணம் கொடுக்கல, நாங்க கான்ட்ராக்ட் போடலன்னு சொல்லி செந்தில் பாலாஜி மறுக்கிறாரு. அதானி நேரடியாக தமிழ்நாடு அரசோடு ஒப்பந்தம் போடல. ஆனா தமிழ்நாடு அரசு Solar Energy Corporation of India, இந்திய சூரிய மின் உற்பத்தி கழகத்தோடு ஒப்பந்தம் போட்டுக்கிறது. 2021 செப்டம்பர் மாதம் இந்த ஒப்பந்தம் தமிழ்நாடு மின்சாரத்துறைக்கும் இந்திய சூரிய மின்னொளி கழகத்திற்கும், அதாவது சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கும் ஒரு ஒப்பந்தம் நடக்கிறது. இந்த ஒப்பந்தத்தின்படி தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி இந்த சோலார் இதுக்கு கொடுக்கணும். இந்த SECIயோடு, அதாவது சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவோடு அதானி ஒப்பந்தம் போட்டிருக்காரு. அதாவது இந்திய சூரிய ஒளி மின்கழகத்துக்கு நான் குறிப்பிட்ட மெகாவாட் ஜிகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி கொடுப்பேன்னு சொல்லி அதானி ஒப்பந்தம் போட, அந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவோடு தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் போட்டிருக்கு. அதாவது இப்படி சொரியாம இந்த வழியா சொரிஞ்சிருக்காங்க. அந்த SECIயோடு ஒப்பந்தம் போடுவதற்கு தான் அதானி 1000 கோடி ரூபாய்க்கு மேல லஞ்சமாக பணம் கொடுத்திருக்கலாம் என்கிற குற்றச்சாட்டு இப்பொழுது அமெரிக்கால இருந்து வந்திருக்கு. இந்த குற்றச்சாட்டை தமிழ்நாடு முதலமைச்சரோ தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சரோ மறுக்கல. சரி, தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சர் வந்து அதானி கூட டைரக்டா நாங்க எந்த ஒப்பந்தமும் கடந்த 3 ஆண்டுகளை போடலங்கிறாரு. அதானி கூட டைரக்டா போடல, ஆனா எஸ்சிசியோட போட்டிருக்காங்க. எஸ்சிசியோட அதானி தனியாக ஒப்பந்தம் போட்டிருக்காரு. சுத்தி சுத்தி பார்த்தா 2 ஒன்று தான். இப்போ அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னு பார்த்தா, அதானிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே இந்த வடிவேலு ஒரு படத்துல எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட் கூட பார்க்கலையே அப்படிம்பாரு. போலீஸ் ட்ரைனிங்ல கூட அப்படி யாரும் ஓடிக்க மாட்டானா அப்படிங்கிற மாதிரி பத்திரிகையாளர் கேட்கும்போது அதானி மேல அப்படி குற்றச்சாட்டு வந்திருக்கு அப்படின்னா அதானி என்ன மனித புனிதரா? அந்த குற்றச்சாட்டு வந்து உண்மையானதுதான், அமெரிக்காவிலிருந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு முதலமைச்சர் சொல்லணும். ஏன்னா இவங்க தான் பாசிசத்துக்கு எதிரானவங்க, மோடிக்கு எதிரானவங்க, பிஜேபிக்கு எதிரானவங்க. மோடியினுடைய பினாமி என்று அழைக்கப்படுகிற அம்பானி அதானி மீது எதற்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கரிசனம்? அப்ப கடந்த ஜூலை மாதம் தமிழ்நாடு முதலமைச்சரையும் அவருடைய மருமகனையும் அதானி வந்து சந்திச்சாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளுக்கு பின்னணியில தமிழ்நாடுடைய துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்ற உடனே அதானியுடைய மகன் வாழ்த்து போடுவதுடைய பின்னணியில அதானிக்கு கிட்டத்தட்ட 42,000 கோடி ரூபாய்க்கு மேல அந்நிய முதலீட்டு வாயிலாக, அதாவது இந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்ல பண்ணாங்க இல்லையா, அதன் மூலமாக உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலமாக 42,000 கோடி அதானி தமிழ்நாட்டுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. அதனுடைய பின்னணியில் அதானியுடைய காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கத்திற்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுக்குது. அதனுடைய பின்னணியில தமிழ்நாடு முதலமைச்சர் நழுவி போறாரா? 42,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, மகன் கூடயும் மருமகன் கூடயும் நெருக்கமா இருக்காங்க, காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் தெரிந்து கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் நழுவி போறாரா? தமிழ்நாடு முதலமைச்சர் தான் எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்திட்டு சொல்றாரு. திராவிட மாடல் ஆட்சி, யாருக்குமே பயப்படாத ஆட்சியாச்சே. அப்புறம் எதுக்கு அதானி மீதான குற்றச்சாட்டுக்கு நீங்க பயப்படுறீங்க? ஏன் நழுவி ஓடுறீங்க? பத்திரிகையாளர் சந்திப்புல தெம்பும் தைரியமும் துணிச்சலும் இருந்தா, நீங்க கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரரா இருந்தா, உங்களுக்கு தான் மடியில கனமில்ல வழியில பயம் இல்லையாச்சே, நீங்க தான் நேர்மையின் சிகரமாச்சே, பதில் சொல்ல வேண்டியதானே?
அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து செஞ்சுட்டு சொல்றாங்க. அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து செஞ்சுட்டு சொல்றாங்க.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
துறை சார்ந்த அமைச்சர் சொல்லிட்டாரு நாம அப்படிங்கிற துறை சார்ந்த அமைச்சர் சொல்லட்டும். நீங்க தானே தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், நீங்க தான் எல்லாவற்றையும் வெளிப்படைத்தன்மையோடு பேசக்கூடாச்சு, போல்டா பேசக்கூடிய ஆச்சு இல்ல. அங்க அதிமுக வந்து ஊழல் ஆட்சி அப்படின்னு அதிமுக குற்றம் சாட்டுறீங்க, ஊழல் ராணின்னு குற்றம் சாட்டுறீங்க, A1 அக்யூஸ்ட்னு குற்றம் சாட்டுறீங்க. நீங்க ஏன் மறுக்கிறீங்க? நாங்க அதானியிடம் எந்த பணமும் வாங்கல, இல்ல அதானி எங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிறத சொல்லுங்க. இல்ல கொடுக்கல சரி, அதானி வேற யாருக்கா கொடுத்துருக்காரா? வேற யாரு கொடுத்தானா யாரு கொடுத்தாரு? தமிழ்நாடுங்கிற பேரு எதற்காக அந்த அறிக்கையில வந்து குறிப்பா 2021ல இருந்து 22, 20க்கு முன்னாடினா கூட அதிமுகன்னு சொல்லி நழுவிட்டு போலாம், கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி. 2021 2022 வரைக்கும் தான் அமெரிக்காவுடைய ஹிண்டன்பர்க் அறிக்கையினுடைய குற்றச்சாட்டு. அப்புறம் எப்படி நீங்க அந்த ஆட்சி உங்க ஆட்சி தானே 2021 22, அந்த 2021 22 இதே மின்சாரத்துறை அமைச்சர் தான் அன்னைக்கு மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தாரு. அப்புறம் எப்படி இந்த குற்றச்சாட்டை நீங்க மறுக்க முடிகிறது? எப்படி நழுவி ஓட முடிகிறது? நீங்க பதில் சொல்லாம கடந்து போகும்போதே இதற்கு பின்னணியில மிகப்பெரிய அளவுல ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது, ஒரு ஊழல் நடந்திருக்கிறது, ஒரு லஞ்ச பணம் கைமாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு நிரூபணமாகுது இல்ல? அதானி வெறும் தொழிலதிபர் மட்டும் கிடையாது, அவர் ஒரு இன்வெஸ்டர் மட்டும் கிடையாது, அவர் ஒரு முதலாளி மட்டும் கிடையாது. அதானி இன்னைக்கு அரசியலை தலையிடுறாரு. அரசியல் கட்சிகளை எந்த கட்சி வெல்லணும், எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும், எந்த கட்சி எவ்வளவு வளரணுங்கிற அதை கூட அதானி தீர்மானிக்கிறார் அப்படின்னு சொல்லி அஜித் பவார் சொல்றாரு. சிவசேனா கட்சியை ரெண்டா உடைச்சி ஏக்நாத் ஷிண்டே தலைமையில பிஜேபி ஒரு அணியை உருவாக்குது. இந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது ஏக்நாத் ஷிண்டேக்கு பல கோடி ரூபாய் பணம் கைமாறப்பட்டிருக்கிறது. எம்எல்ஏக்களை கொண்டு போய் தனியாக ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு தான் தமிழ்நாட்டில் கூவத்தூர் நடந்த மாதிரியே அங்கே பண்ணாங்க. அதுல அதானியும் இருந்தாரு அப்படின்னு அஜித் பவார் சொல்றாரு. அப்ப அதானியும் அங்க இருந்தாரு அப்படின்னா ஒரு ஒரு தொழிலதிபருக்கு அரசியலை தீர்மானிக்கிற இடத்துல, ஒரு கட்சியை உடைக்கிற இடத்துல, பிஜேபியின் உடைய வேலை நடக்கிற இடத்துல அவருக்கு என்ன வேலை? அப்போ பிஜேபியினுடைய ஒரு ஃபண்டராக, ஒரு இன்வெஸ்டராக இந்தியாவில் அதானி இருக்காரு. எப்படி அம்பானி வந்து மறைமுகமா இருக்காரோ நேரடியாக அதானி இருக்காரு. அப்ப தமிழ்நாட்டிலையும் அதானியுடைய ரோல் இருந்திருக்கிறது. தன்னுடைய நிறுவனங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குவதற்கோ, தன்னுடைய நிறுவனங்களுக்கு கான்ட்ராக்ட் வாங்குவதற்கோ, ஒப்பந்தம் பெறுவதற்கோ அதானி ஸ்டாலினையும் சபரீசனையும் உதயநிதி ஸ்டாலினையும் பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நிரூபணமாகுது. இதே பிஜேபி அமைச்சர் மீதான குற்றச்சாட்டா இருந்திருந்தா திமுக இதுக்குள்ள ஒரு 200 அறிக்கை விட்டுருப்பாங்க. திமுக சார்புடைய ஆட்கள், திராவிட யூடியூபர்ஸ், திராவிட பேச்சாளர்கள், திமுக சார்புடைய இயக்கங்கள் எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்த்திருக்கோம், போராட்டம் பண்ணிருக்கோம். ஆனா அதானிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே, அதானி மீதான ஊழல் குற்றச்சாட்டு வந்த உடனே நாம் தமிழர் கட்சி பேசுது, தமிழ் தேசிய அமைப்புகள் பேசுது, தமிழ்நாட்டில் பேச வேண்டிய திமுக ஏன் பேசல? ஏன் கள்ள மௌனம் சாதிக்குது? ஏன் அதை கடந்து போகுது? எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை, இந்தியா முழுமைக்கும் உள்ள ஒட்டுமொத்தமான உலகம் முழுமைக்கும் அவமானப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது, அசிங்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அதை பற்றி கண்டும் காணாம கடந்து போக வேண்டிய தேவை என்னன்னா, திருடனுக்கு தேள் கொட்டினா எப்படி அவன் பொத்திக்கிட்டு இருப்பானோ அப்படி பொத்தி கொண்டிருக்கிறதா திமுக அப்படிங்கிற சந்தேகம் வருது. ஐயா ராமதாஸ் அவர்கள் மிக தெளிவான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில கேட்ட ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்ல வேண்டியது தார்மீக ரீதியாக திமுகவுடைய கடமை. ராமதாஸுக்கு வேலை இல்லாம அறிக்கை விடுறாங்க. ராமதாஸுக்கு வேலை இல்லாம அறிக்கை விடுறாரா? உங்களுக்கு வக்கு இல்லாம நீங்க பதில் சொல்லாம போறீங்களா? மகாராஷ்டிராவில் அதானியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு புரிந்து கொண்டால் அரசியல் அதானியுடைய தலையீடை புரிஞ்சுக்கலாம். ஹார்பர்னா அதானி ஹார்பர், ஏர்போர்ட்னா அதானி ஏர்போர்ட்டு. அந்த பக்கம் போனால் இப்போ இன்னைக்கு தாராவியை மேம்படுத்தும் திட்டம் கிட்டத்தட்ட 30,000 கோடியில ஏக்நாத் ஷிண்டே ஆட்சிக்கு வந்த உடனே அது அறிவிக்கப்படுகிறது. அதானிக்கு அந்த ப்ராஜெக்ட் போகுது. அப்ப அதானி எந்த அளவுல அரசியல் ரீதியாக தலையீட்டில் இருந்திருந்தா, ஏக்நாத் ஷிண்டேக்கு மறைமுகமாக உதவிகளை செய்திருந்தா, பின்னணியா இயங்கியிருந்தா இந்த ஒட்டுமொத்தமான கான்ட்ராக்டும் அதானிக்கு போகும். அப்படி தமிழ்நாட்டுக்குள்ளேயும் அதானியுடைய கால்கள் வலுவாக வைக்கப்படுவதற்கு பின்னணியில திமுக அரசும் ஸ்டாலினும் அவருடைய மருமகனும் இருக்காங்களா அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்போது வலுவடைந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவது குறித்து பேசுகிற ஊடகங்கள், நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய வீட்டில் விவசாயிகளுக்கு வந்து விருந்து கொடுக்கிற நிகழ்ச்சிகளை பெரிதுபடுத்துகிற ஊடகங்கள், உண்மையிலே பேச வேண்டிய செய்தி என்ன? தமிழ்நாட்டுடைய ஹாட் டாபிக்காக இருந்திருக்க வேண்டிய செய்தி என்ன? டிபேட்டாக மாறி இருக்க வேண்டிய இந்த யூடியூப் வலைதளங்கள்ல மீடியாக்கள்ல பேசுவது பொருளாக மாறியிருக்க வேண்டிய செய்தி அதானியுடைய ஊழல். யாருக்கு கொடுத்தாரு? எந்த அமைச்சருக்கு கொடுத்தாரு? அமைச்சர் வாங்கலாம், அதிகாரிகள் வாங்கினாங்களா? நேரடியாக முதலமைச்சருக்கு போச்சா? தமிழ்நாடு பேர் ஏன் வந்துச்சு? இதுக்கு பின்னணி என்ன அப்படிங்கிறதானே டீகோட் பண்ணியிருக்கணும். அதானே பேசுவது பொருளாக மாறி இருக்கணும். திமுகவினரை அழைத்து கேட்க வேண்டிய கேள்விகள் இந்த கேள்விகள் தானே. இதை கேட்காம சம்பந்தம் சம்பந்தமாக சின்ன சின்ன நிகழ்வுகளை பெரிதுபடுத்தி அதுக்கு பிரேக்கிங் போட்டு அதற்கு ஒரு டிபேட் உருவாக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் அதானி குறித்து பேசாமல் கடந்து போக வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? அப்போ ஊடகங்களும் இதற்கு துணை போகிறதா அப்படிங்கிற கேள்வி எழுது. அதிமுகவுடைய எல்லா தவறுகளையும் சுட்டி காட்டுகிற திமுக, அதிமுக ஆட்சி காலத்தில் 2016 அதானி வந்து ஒரு தரமற்ற நிலக்கரிகளை வாங்கி கொடுத்து, இந்தோனேசியாவிலிருந்து தரமற்ற நிலக்கரிகளை வந்து வாங்கி கொடுத்தாரு. அதுல 3 மடங்கு லாபம் பார்த்தாரு. அதுல தமிழ்நாடு அரசுக்கு 6,000 கோடி ரூபாய் இழப்பீடு அப்படிங்கிற குற்றச்சாட்டை அறப்போர் போன்ற இயக்கங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கிறாங்க. இதுல தமிழ்நாடு அரசுக்கு ஏற்கனவே தமிழ்நாடு வந்து 1.5 லட்சம் கோடி கடன்ல தமிழ்நாடு மின்சாரத்துறை இருக்கிறது. இதுல வந்து கூடுதலாக அந்த அதானி கொடுத்த நிலக்கரியினால மிகப்பெரிய இழப்பீடு ஏற்படுகிறது. இந்த இழப்பீடு குறித்தோ அதானி மீதான குற்றச்சாட்டு குறித்தோ திமுக இது வரைக்கும் வாய் திறக்கல. அப்ப அதானி அப்படின்னா எப்படி மோடி வாயை மூடுறாரோ, அதானி அப்படின்னா இப்ப ஸ்டாலின் ஓடுறாரு. என்ன கூட்டு உங்களுக்குள்ள? தண்ணீருக்குள் வந்து ஒரு பந்தை ரொம்ப நேரம் நம்ம அமுக்கி வைக்க முடியாது. அதே போல உண்மைகளையும் ரொம்ப காலத்துக்கு மறைத்து வைக்க முடியாது. நிச்சயமாக அமெரிக்கா சொல்லியிருக்கிற அந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் 2021-22 காலகட்டத்தில் திமுகவில் அமைச்சராக இருந்த, ஆளும் கட்சியாக இருந்த அத்தனை பேரும் இந்த அதானியுடைய ஊழல்ல சிக்குவாங்க. அது நடக்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.